ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடல்களுக்காகவே, அத்தியாயம் நாலு. மாமியார் இப்படி பேசுவார் என்று பாவனா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஒரே மகன், அவன் சொன்னா எதிர்த்து எதுவும் பேச மாட்டார். நல்லா யோசிச்சு செய்யி தம்பி என்பார், அவ்வளவுதான். அப்படிப்பட்டவர் இன்று இப்படி பேசுவார் என்று நினைக்கவே இல்லை. உடனே அவளால் எதுவும் சொல்ல முடியலை. ஆத்திரம், கோபம் வந்தது. கணவன் வந்ததும் அப்படியே கொட்டினாள். அம்மா அப்படி சொன்னார் என்றதும் அம்மா எதற்காக சொல்லியிருப்பார் என்று புரிந்து கொண்ட மகன், ஆமா உண்மையைத்தானே சொல்லியிருக்காங்க என்றான். அப்ப இந்த வீட்டில் இந்த வீட்டில் சொத்தில் அவங்களுக்குத்தான் அதிக உரிமை இருக்குன்னு சொல்றீங்களா? முடியாது முடியாது, இதுக்காகவே வ இதுக்காகவா நான் வருத்தாட்டுக்காரனான உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? நான் டிகிரி படித்தவள், வசதி இருக்கு என்று தானே என் அப்பா கட்டி கொடுத்தாரு. இப்போ ஒன்றுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? எங்கள் அப்பாவை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என்று சண்டை போட்டு கோபித்து கொண்டு போகும்போது காரை எடுத்துக்கொண்டு தான் போனாள். அவள் அப்பாவிடம் போய் சண்டை போட, அதனால் என்ன, உன் நாத்தனாருக்கு ரெண்டும் பொண்ணுங்க, கட்டி கொடுத்துட்டா நாத்தனார் கடைசி வரை தம்பியோட இருந்துட்டு போறாரு, அவ்வளவுதானே, நீ ஏன் சண்டை போடுற, அவங்கள அனுசரித்து போக வேண்டியது தானே என்று மகளுக்கு நல்ல புத்தி தான் சொன்னார். ஆனால் அவள் கேட்கணுமே, அம்மா வீட்டிலேயே தான் இருந்தாள். ஆனால் அவனுடைய ஏடிஎம் கார்டில் ஏடிஎம் கார்டை வைத்து இஷ்டத்திற்கு செலவு செய்தாள். எல்லாம் அவனுக்கு போனில் வந்துவிட்டது. மனைவியை போய் தாஜா பண்ணி கூப்பிட்டான். அவள் இன்னும் முறுக்கிக் கொண்டாள். சரி என்று வந்துவிட்டான். அடுத்த ஒரு வாரத்தில் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள் என்றதும் ஓடி போய் பார்த்தான். டாக்டர் வீக்கா இருக்காங்க, கணவன் பக்கத்தில் கூட போகக்கூடாது என்றதும் அவள் நான் உங்க வீட்டுக்கே வரமாட்டேன் என்று சொல்லிவிட அவனும் சரி என்று கிடைக்கு போய்விட்டான். மாமியாரும் நாத்தனாரும் பழங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து அவளை பார்க்க வந்தபோது அவள் இவர்களுடன் பேசவே இல்லை. முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விட்டாள். அவள் அம்மா அதைவிட சம்மந்தியை மதிக்கவே இல்லை. பொம்மை மாதிரி ஒரு தலையசைப்பு, அவ்வளவுதான். அவள் அப்படித்தான். அவள் அப்படி அவள் அப்பாதான் மதித்து பேசினார். அம்மாவும் மகளும் நடந்து கொண்டதை மகனிடம் அவர் சொல்லவே இல்லை. அதன் பிறகு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை வந்து மனைவியை பார்த்துவிட்டு சென்றான். ஏடிஎம் கார்டு பணம்தான் தண்ணீராய் செலவு செய்தாள். தன் தவறை அப்போதுதான் இளந்திரையன் புரிந்து கொண்டான். மனைவி மீது உள்ள புது மயக்கத்தில் இப்படி ஏடிஎம் கார்டை கொடுத்திருக்க கூடாது என்று நினைத்தான். நண்பனிடம் சொல்ல, தப்பு பண்ணிட்ட, உழைக்கிறவனுக்குத்தான் அருமை தெரியும். நாம் வயல்லையும் பொட்டக்காட்டுலையும் வெட்ட வெளியிலையும் மழை காற்று வெயிலுன்னு பார்க்காம கிடக்கிறோம். எதுவாக இருந்தாலும் அளவாக தான் இருக்கணும், அளவாக தான் செலவு செய்யணும், இல்லைன்னா சரியாக வராது என்றான் சமரன்.
உண்மைதானே என்று நண்பனிடம் ஐடியா கேட்டு அந்த முறை போகும்போது பணம் எடுக்கணும், ஏடிஎம் கார்டு கொடு என்று கேட்டான். ஏன் உங்கள் கார்டு என்னாச்சு என்று கேட்க வச்சுட்டு வந்துட்டேன் என்றான். வேறு வழியில்லாமல் அவள் கார்டை கொடுத்தாள். கொஞ்சம் பணம் எடுத்தான். வீட்டிற்கு வரும்போது டென்ஷனாக வந்தான். என்னாச்சு, ஏன் இப்படி டென்ஷனாக இருக்கீங்க என்று கேட்டதற்கு ஏடிஎம் கார்டு பணம் எடுத்துட்டு எடுத்துட்டு கையில் தான் வச்சுருந்தேன், இப்போ பார்த்தா காணோம் என்று தேடினான். என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது, என் எனக்கு வேணுமே என்றாள். நான் எடுத்த பணம் இருக்கு, அதை தரேன் வச்சுக்க. என்ன பணமா என்றாள். ஆமாம் ஆமாம், இதை வச்சுக்க, என்ன பண்ணலாம்னு பார்க்குறேன் என்றவன் வெளியே போய் தேடிவிட்டு வந்து, சரி விடு, நான் வேற கார்டுக்கு அப்ளை பண்ணுறேன் என்றான். அவள் கோபித்து கொள்ள அவளை சமாளித்துவிட்டு ஊருக்கு வந்தான். அதன் பிறகு ஏடிஎம் கார்டு அவள் கேட்டபோது எல்லாம் இன்னும் அப்ளை பண்ணலை, நான் தான் ஊருக்கே போகலையே, போனாதானே பேங்குக்கு போய் அப்ளை பண்ண முடியும் என்றான். இப்படி சமாளித்தான். போகும்போது அவள் செலவுக்கு என்று அவளிடம் கொடுத்து விட்டு வந்தான். இதனால் அவளும் அவள் தங்கச்சியும் தோழிகளும் பெட்ரோல் போட்டுக்கொண்டு இஷ்டத்திற்கு சுத்த முடியலை. இதனால் அவன் அவன் போடும்போது எல்லாம் அவன் ஃபோன் பேசும்போது எல்லாம் சண்டை போட்டாள். சமாளித்தான். திருமணமாகி இப்பத்தான் ஒரு வருடம் ஆகப் போகிறது. அதற்கு அதற்குள் அவள் பல லட்சங்களை அசால்ட்டாக செலவு செய்தது கண்டு அவன் திகைத்து விட்டான். அவள் கோயம்புத்தூர் சிட்டியில் இருந்தாலும் இவ்வளவா செலவு பண்றது? அவள் கல்யாணத்திற்கு அவள் அப்பா கூட இத்தனை பணம் செலவு பண்ணலை. பொண்ணு அழகா இருக்கா, சூப்பரா இருக்கா என்று இளந்திரையன் இந்த பொண்ணுதான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தான். அவன் அப்பாவும் ஒத்துக்கொண்டார். அதனால் அவர்கள் வீட்டில் பெருசா எந்த சீரும் செய்யலை செய்யலை. இவர்களும் அது வேணும் இது வேணும் என்று எதுவும் கேட்கலை, அவர்களும் செய்யலை. இவ என்னடானா இத்தனை லட்சத்தை செலவு செஞ்சிருக்கிறா, தப்பு பண்ணிட்டேன் என்று இப்போது உணர்ந்தான். அவளுக்கும் வயிறு பெரிதாகி விட்டதால் முன்பு போல் கார் ஓட்டவோ வெளியே சுற்றவோ முடியலை. எனவே கொஞ்சம் அமைதியாகி போனாள். அந்த நேரம்தான் சதுரனின் அத்தை மகள் பார்கவி சமரனின் அத்தை மகள் பார்கவி பிரச்சனை செய்தாள். அவளுக்கு திருமணம் பண்ண மாப்பிள்ளை பார்த்தார்கள். அவள் ஒத்துக்களை தட்டி கழித்து கொண்டே வந்தாள். சமரனிடம் பல முறை, மச்சான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்ல அவனுக்கு கேட்கும் போதே நெஞ்சில குளுகுளுன்னு ஜிலு ஜிலுன்னு ஐஸ்கிரீம் அப்படியே ஐஸை வைத்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் சற்று நேரத்தில் நிதர்சனம் புரிந்தது. ஏய் சும்மா இரு, இது என்ன தேவையில்லாத பேச்சு, உன் அப்பா அம்மா பார்க்குற மாப்பிள்ளையே கட்டிக்க என்றான். எனக்கு அது தெரியாதா, கட்டினா ஒன்றை தான் கட்டுவேன், நீ தான் அத்தை கிட்ட பேசணும், என் அம்மாவும் அத்தையும் எதிரும் புதிருமா நிற்கிறாங்க, நீ தான் ரெண்டு பேரையும் சமாளிக்கணும், ரெண்டு வீட்லையும் பேசணும் என்றாள். எதுக்கு, என்ன தேவைக்குன்னு கேட்குறேன். நீதானே என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, அப்போ நீ தான் உன் வீட்டில் சொல்லி என் அம்மா கிட்ட பேச சொல்லணும் என்றான். சொல்கிறது பிரச்சனை இல்லை எனக்கு, ஆனால் என் அம்மா கேட்காது. அப்போ என் அம்மா மட்டும் அவங்க கெத்தை விட்டுட்டு இறங்கி வந்து உன்னை பெண் கேட்கணுமா? என்ன தேவைங்கிறேன் என்றான். அவள் அவளும் கெஞ்சி பார்த்துவிட்டு போவாள். இது வழக்கமாக அவன் ஊருக்கு போகும்போதெல்லாம் நடக்கும். எப்படித்தான் அவளுக்கு இவன் ஊருக்கு வருவது தெரியுமோ? மோப்பம் பிடித்து வந்து விடுவாள். இவனுக்குத்தான் தெரியலை, ஒரு பெண் நினைத்து விட்டால் எதையும் சாதித்து காட்டி விடுவாள் என்று. சமரனின் வீட்டில் யாரிடம் கேட்டாலும் விஷயம் அவன் அம்மா காதுக்கு போய்விடும். எனவே கேட்க மாட்டாள். அதற்கு பதில் இளந்திரையனின் அம்மா கனகம் அவளுக்கு பெரியம்மா முறை வேணும், உறவுக்காரர்தான். அவரிடம் சும்மா பேச்சுக்கு கேட்பது போல் இளந்திரையன் பற்றி கேட்டா தன்னை போல சமரன் பத்தின விஷயமும் வந்துவிடும். எப்ப வருவான் எப்ப போவான் என்றும் தெரிந்துவிடும். கனகத்திற்கும் இதில் உள்ள உட்குத்து தெரியாது. சரிதான் என்று சொல்லிவிடுவார். இவள் எத்தனை கேட்டும் சமரன் அசையலை. எனக்கு காதல் என்ற வார்த்தையே பிடிக்காது, உனக்கு என்னை பிடிக்கும், கட்டிக்கணும்னா உன் வீட்டார்கிட்ட சொல்லி முறைப்படி வந்து கேளுங்க என்றான். பொம்பளை பேசுகிற மாதிரி பேசாதீங்க மச்சான், ஆம்பளையா லட்சணமா என்னை வந்து பொண்ணு கேளுங்க என்று அவள் சொல்ல, இதில் ஆம்பளை என்ன பொம்பளை என்ன, யார் இஷ்டப்படுறாங்களோ அவங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும். என்னை பொறுத்தவரை என் அம்மா சொல்கிற பெண்ணின் கழுத்தில் தான் தாலி கட்டுவேன், நானா எவளையும் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்றான். அதில் வருடக்கணக்காக பிடிவாதமாகவும் இருந்தான். அவள் வீட்டில் இனி இவளை கேட்கக்கூடாது என்று அவர்களே மாப்பிள்ளையை பார்த்து பேசி முடித்து விட்டார்கள். நிச்சயம் செய்ய போன போதுதான் தெரிந்தது. ஆத்தாடி, நான் என்ன பண்ணுவேன் என்று அவள் அவனுக்கு ஃபோன் பண்ண அவன் எடுக்கலை. என்னடா ஏன் எடுக்கலை, எடுத்து பேசுடா என்றான் இளந்திரையன். வேண்டாம்டா, நான் இவ்வளவு கட்டன் ரைட்டா இருக்கும்போதே இவ இப்படி பண்றா, நான் பேசினா இன்னும் ஆசையை வளர்த்துக்குவா, ஒட்டி வருவா, வேண்டாம் என்று விட்டான். தொடர்ந்து பதினைந்து இருபது முறை வரவும் ஏதோ அவசரம் போல எடுடா என்றான். என்ன அவசரம், உயிர் போக போகுதா? அப்ப கூட பெத்தவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க அவங்கள பத்தி. அவங்கள மீறி அப்படி என்ன பேச்சு வேண்டி கிடக்கு என் கூட? இந்த பொம்பளை பிள்ளைக இந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் மாறணும்டா. பெத்தவங்களை விட்டுட்டு அது எப்படித்தான் நேற்று பார்த்த நேற்று பார்த்து பேசி பழகினவன் கூட போக முடியுதோ தெரியலை. இத்தனை வருஷம் ஆத்தி போத்தி வளர்த்த அப்பன் ஆத்தாவுக்கு கட்டி கொடுக்க தெரியாதா? அது என்ன அவங்க கிட்ட கூட சொல்ல முடியாத களவாணித்தனம்?
அப்ப தப்பு பண்றோம்னு அவங்களுக்கு தெரியுது தானே, தெரிஞ்சே ஏன் பண்ணணும் என்று போனை ஸ்விட்ச் ஆஃபே பண்ணிவிட்டான். இதற்கு மேல் இவனிடம் பேசி ஒன்றும் ஆகாது என்று பார்கவி முடிவு எடுத்து யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு ஓடி பஸ் ஏறிவிட்டாள். அவளுக்கு எப்பவுமே கனகம் மூலம் சமரனும் இலாவும் எங்கே எந்த ஊரில் இருப்பார்கள் என்று தெரியும். அந்த ஊருக்கு பஸ்ஸில் எப்படி போவது என்றும் கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்வாள். அது இன்று இப்ப உதவியது. அவளும் தைரியமாக பஸ் ஏறிவிட்டாள். கிட்டத்தட்ட எட்டு மணி நேர பயணம். அவன் இருந்த ஊர் அதைவிட அதைவிட அவன் இருந்தது ஒரு மலை மலையடிவாரத்தில். அங்கே போக பஸ் வசதி எல்லாம் இல்லை. நண்பர்கள் வரும்போது ஆட்டோவை வரச் சொல்லி வருவார்கள். அதுவும் கனகம் மூலம் இவளுக்கு தெரியும். கையில் பையுடன் வந்தவள் இரவு எட்டு மணிக்கு ஆட்டோவை கேட்க, என்னம்மா நீ யாரு? இந்த ஊரில் உன்னை பார்த்தது இல்லையே என்று வயதான அந்த ஆட்டோக்காரர் கேட்க, நான் மலையடிவாரத்தில் கெடை போட்டு இருக்கிறாரே இளந்திரையன், அவர் தங்கச்சி. ஒரு அவசரம், அதுதான் அண்ணனை பார்க்க வந்தேன், ப்ளீஸ் என்னை கொண்டு போய் விடுங்க என்று சொல்ல, இளந்திரையன் அவர் ஆட்டோவில் தான் வருவான் போவான், எனவே சரி வாமா என்று ஆட்டோவில் ஏறி கொண்டவர், இனிமேல் இப்படி ராத்திரி நேரத்தில் இங்கேயெல்லாம் வரக்கூடாதுமா, அவரவர் சொந்த ஊர்லேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படி ஊர் பேர் தெரியாத பெண் இப்படி ராத்திரி நேரத்தில் வரலாமா என்று கடிந்து கொண்டார். நல்ல வேளை நான் கடைசி பஸ் வரவும் எப்பவும் போயிருவேன். இன்னைக்கு என் பொண்டாட்டி மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னதுனால மெடிக்கலுக்கு போயிட்டு வர இம்புட்டு நேரம் ஆயிருச்சு என்றவர் ஆட்டோவை கொண்டு போய் நிறுத்த, அவள் முன்பே காசு எவ்வளவு என்று கேட்டு கொடுத்து விட்டதால் ஆட்டோ போய் நின்றதும் இறங்க அங்கே ஒரே இருட்டு. அவளுக்கு இப்போது பயம் வந்தது. அண்ணே அண்ணே என்று கூப்பிட, ஏம்மா இலா தம்பிக்கு நீ வர்றது தெரியாதா என்று ஆட்டோக்காரர் கேட்க, தெரியாது என்றாள். நல்ல பொண்ணுமா நீ என்றவர் ஆட்டோக்காரனை அடிக்க, அந்த சத்தத்தில் எழுந்த சமரன், என்னடா இந்த நேரத்தில் ஆட்டோ சத்தம் என்று கேட்க, தெரியலையே என்றபடி எழுந்த இலாவின் கண்களில் ஆட்டோவின் முகப்பு லைட் வெளிச்சத்தில் தெரிந்த பெண் உருவத்தை பார்த்து, சமரா அங்கே பாரு, யாரு அந்த பொண்ணு என்றதும் தான் சமரன் அந்த பக்கம் பார்க்க, அந்த மெலிதான வெளிச்சத்திலும் அவள் யார் என்று அவனுக்கு புரிய, ஆத்தாடி இவ எங்கேடா வந்தா என்றான் சமரன். அப்ப அவ பார்கவிதானா என்று இலா கேட்க, அதே முகரக்கட்டதான் என்று கைலியை எடுத்து கட்டியவன் பாய்ந்து போக, அவன் எண்ணத்தை புரிந்து கொண்ட இளந்திரையன் அவனுக்கு முன்னாடி ஓடி தடுத்தான்.